தேவன் சிலுவையிலே மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்று ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் எட்டு ஒன்பதிலே நாம் வாசிக்க கேட்கிறபடி அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று வேதத்திலே சொல்லப்பட்ட ஆவிக்குரிய ஆலோ ஆலோசனைகளை, ஒரு ஆறுதலை இந்த கால வேளையில தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனபடினாலே பயப்பட வேண்டாம். வேதத்திலே நாம் பார்க்கிறபடி உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம். கர்த்தரிடத்துல.